Welcome to my channel online Astro Karur TV வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் 8072125687. Online Astro Karur TV வாழ்வின் வழிகாட்டி.
குலதெய்வம் ஸ்ரீ மாரியம்மனின் அருளாசியோடு நான் உங்கள் ஜோதிடர் ஸ்ரீமதி கவிதா சக்திவேல், திருப்பூர் மாவட்டம். இன்று அருமையான நாள், மூல நட்சத்திரம். ஆஞ்சநேயாய வித்மகே வாயுபுத்திராய தீமகி தன்னோ ஹனுமன் பிரச்சோதயாத். ஸ்ரீராம ஜெயம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஆஞ்சநேயா. இப்போ திருக்குறள் உங்களுக்கு எல்லாமே தெரியும். திருக்குறள் என்பது நம்ம 1.5 அடியில் 1330 குறள். இதில் வாழ்க்கையின் தத்துவம், அதில் இல்லாதது எதுவுமே இல்லை. அப்படி இருக்கும்போது நம்மளுடைய ஜோதிடத்துக்குன்னு ஒரு குறள் இருக்குது. இது எத்தனை பேர்த்துக்கு தெரியும் அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. இருந்தாலும் இன்றைக்கி நான் அறிமுகம் செய்யணும் அப்படிங்கிறதுக்காகவே வந்திருக்கேன். இந்த ஜோதிடத்துக்கு திருக்குறள் வடிவிலேயே வந்து 40 குறள் இருக்குது, இன்னும் அதிகமாக இருக்குது. ஆனாலும் இந்த குறள் பார்த்திங்கன்னா எனக்கு இந்த ஜோதிட குறளை கற்றுக் கொடுத்த எங்களோட குருநாதர் திரு பால கணபதி ஐயா அவர்களை வணங்கி அவரோட ஆசீர்வாதத்தோடு இதை நான் ஆரம்பிக்கிறேன். இந்த ஜோதிட குறள் ஜோதிட பிரபாகம் என்ற நூலிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஜோதிட பிரபாகங்கிற பழைய நூல் யார்கிட்டையும் இருந்ததுன்னா அதில் நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள், இந்த ஜோதிட குறள் இருக்கும். இந்த ஜோதிட குறள் எதுக்காக அப்படின்னா நம்மளுடைய ஜோதிட விதிகளை தான் அந்த குறள் வடிவில் கொடுத்துருக்குறாங்க. இந்த ஜோதிட குறள் வந்து புதுசாக படிக்கிற மாணவர்கள், ஜோதிட மாணவர்கள், ஆர்வலர்கள் அவங்க அனைவருக்குமே வந்து இது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும். இந்த ஜோதிட குறள் வந்து நம்மளுடைய மைண்டில் அப்படியே மனசில் வந்து பதியும், நம்ம மனசில் பதிஞ்சிரும். அந்த விதிகள் வந்து என்ன அப்படிங்கிறத அந்த மனசில் பதிஞ்சிரும். அதுக்காகவே இந்த ஜோதிட குறள். இந்த ஜோதிட குறள் பார்த்திங்கன்னா விளக்கம் சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. குறள் படிக்கும்போதே உங்களுக்கு புரிஞ்சு கொண்டு வேண்டிய இருக்கும். இருந்தாலும் இதில் ஏதாவது விளக்கங்கள் தேவைன்னா என்னை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். என்னுடைய நம்பர் வந்து 9751849308. நான் வந்து திருப்பூர் அம்மாபாளையம், அவினாசி ரோடு அம்மாபாளையத்தில் இருக்கிற ஆஃபீஸ் போட்டு பார்த்துட்ருக்கேன். ஜோதிடம், பிரசனம், பாரம்பரிய ஜோதிடம், பிரசனம் பார்ப்பேன், எண் கணிதம், வாஸ்து எல்லாமே பார்ப்போம். 5 வருடத்துக்கு மேலே அனுபவங்கள் இருக்கிறது. ஆஃபீஸ் போட்டு பார்த்துட்ருக்கேன். என்னுடைய நம்பர் மறுபடியும் சொல்கிறேன், 9751849308. என்னுடைய பெயர் ஸ்ரீமதி கவிதா சக்திவேல், திருப்பூர் மாவட்டம். இப்போ இந்த ஜோதிட குறளை உங்களுக்கு நான் வந்து ஆரம்பிக்கிறேன். பஞ்சபலம் பார்த்து பலனை அறிந்துவிட்டால் மிஞ்சு பலன் வேறுண்டோ கூறு. பஞ்சபலம் பார்த்து பலனை அறிந்துவிட்டால் மிஞ்சு பலன் வேறுண்டோ கூறு.
இரண்டாவது, அட்டவர்க்க கணிதமே பார்த்திடில் திட்டமாய் தோன்றும் பலம். அட்டவர்க்க கணிதமே பார்த்திடில் திட்டமாய் தோன்றும் பலம். அடுத்து, சாரன் அமர்ந்த குடியின் பலனை கூறடா நீயும் குறித்து. சாரன் அமர்ந்த குடியின் பலனை கூறடா நீயும் குறித்து. அதாவது நம்ம எவ்வளோதான் நம்ம ஜாதகம் பார்க்கணும், சாரன் அமர்ந்த நட்சத்திர சாரம், அந்த கிரகம் வந்து எந்த நட்சத்திர சாரத்தில் இருக்குது அப்படிங்கிறத பார்த்து பலனை கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த குறளோட அர்த்தம். அங்கிசங்கண்டு அடைவாய் பலனைத்தான் சங்கென பாரினில் சாற்று. அங்கிசங்கண்டு அடைவாய் பலனைத்தான் சங்கென பாரினில் சாற்று. அங்கிசக்காரகன் ராசியில் வந்ததுமே தங்கிய வீட்டினை பார். அங்கிசக்காரன்கிறது ஒரு துணைக்குள் சப்போர்ட்டிங் கிரகம். அப்போ அந்த வந்து ராசியில் வந்ததுமே உங்களுடைய வீட்டுனா தங்கிய வீடு, அந்த வீடு கொடுத்தவரை பார்க்கணும், எங்கே இருக்கார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அங்கிசக்காரகன் ராசியில் வந்ததுமே தங்கிய வீட்டினை பார். ஆறாவது, திக்பலம் பார்த்து தேறியே சாதகம் அக்கணம் கூறிடு ஆய்ந்து. திக்பலம் பார்த்து தேறியே சாதகம் அக்கணம் கூறிடு ஆய்ந்து. ஏழாவது, லக்கின ராசி குடிநாத கோள்கள் விக்கினம் பெற்றினின் தீது. லக்கின ராசி குடிநாத கோள்கள் விக்கினம் பெற்றிடின் தீது. எட்டாவது, பாபர்தம் வீட்டில் பிறவி சுபர்கள் அமர்வது என்பது தீது. பாவர்களோட வீட்டில் பிறவி சுபர்கள், அதாவது இயற்கை சுபர்கள் வந்து அமர்வது தீதான காரியம், தீதான பலனை கொடுக்கும். பாபர்தம் வீட்டில் பிறவி சுபர்கள் அமர்வது என்பது தீது. ஒன்பது, சுபர்தம் மனையில் சுகமாய் பாபர் திகழ்வது என்பது தீது. சுபர்தம் மனையில் சுகமாக பாபர் திகழ்வது என்பது தீது. 10, குடிநாதன் கெட்டினில் குழப்பமே மிஞ்சும் முடிவாக அம்சத்தை காண். குடிநாதன் கெட்டிடில் குழப்பமே மிஞ்சும் முடிவாக அம்சத்தை காண். பலமாய் கிரகம் பரவி ராசியில் உளவிட ஆயுள் பலம். ஒரு ஃபோட்டோ அங்கே போய் ஒரு ஃபோட்டோ. பலமாய் கிரகம் பரவி ராசியில் உளவிட ஆயுள் பலம். வக்கிரகோள்கள் பல பல வாய்த்திடின் முக்கியமானவர் பார். வக்கிரகோள்கள் பல பல வாய்த்திடின் முக்கியமானவர் பார். வக்கிரகோள்கள் பல பல வாய்த்திடின் முக்கியமானவர் பார். 13, ஜோதிடன் என்பவன் திரிநயம் உள்ளவன், வாதுகள் செய்யாதே வீண். ஜோதிடன் என்பவன் திரிநயம் உள்ளவன், வாதுகள் செய்யாதே வீண்.
அடுத்து 14, ஊழ்வினை என்பது உலகில் விதியாகும், கோள்வினை பாவம் அது 5. ஊழ்வினை என்பது உலகில் விதியாகும், கோள்வினை பாவம் அது 5. ஆள்வினை என்பது புவியில் மதியாகும், கோள்வினை வீடு நவம். ஆள்வினை என்பது புவியில் மதியாகும், கோள்வினை வீடு நவம். நவம் என்பது 9, ஒன்பதாம் இடத்தை பார்க்கணும். ஆள்வினை அதாவது நம்மளுடைய ஆள்வினை என்பது புவியில் மதியாகும். நாம் செய்யக்கூடிய இந்த பிறவியில் செய்யக்கூடிய இது வீடு ஒன்பதாம் இடத்தை பார்க்கணும் அப்படிங்கிறது தான் இந்த ஜோதிட குறளோட விளக்கம். 16வது குறள், கால பலம் கண்டு வருவது மொழிந்தால் சீலமாய் காண்பாய் பலன். கால பலம் கண்டு வருவது மொழிந்தால் சீலமாய் காண்பாய் பலன். 17, சேட்டாபலம் பார்த்து சேதி உரைத்து விடின் வாட்டம் அதிலில்லை பார். சேட்டாபலம் பார்த்து சேதி உரைத்து விடின் வாட்டம் அதிலில்லை பார். 18, பார்வை பலம் பார்த்து பக்குவமாய் சாதகம் கோர்வை படவே மொழி. பார்வை பலம் பார்த்து, அதாவது கிரகங்களோட பார்வைகள் பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி பலன் சொன்னோம்னா நம்மளுக்கு அதனோட பலன் ஜாதகனுக்கு பலனை சொல்லணும் அப்படிங்கிறத இந்த கருத்து. அதாவது பார்வை பலம் பார்த்து பக்குவமாய் சாதகம் கோர்வை படவே மொழி. இயற்கை சுபாவ நிலை கண்டு நீயும் முயற்சியுடன் சாதகம் முயல். இயற்கை சுபாவ நிலை கண்டு நீயும் முயற்சியுடன் சாதகம் முயல். 20, பாவ பலனின்றி பாரினில் யோகத்தால் ஆன பலன் பெற்றோர் பலர். பாவ பலனின்றி பாரினில் யோகத்தால் ஆன பலன் பெற்றோர் பலர். 21, யோக முறையும் நடப்பு தசா புத்தி பாகமுடன் சீர்தூக்கி சொல். யோக முறையும் நடப்பு தசாபுத்தி பாகமுடன் சீர்தூக்கி சொல். 22, சித்திரம் காணாத சீரிய சாதக உத்திகள் இல்லை உணர். எவ்வளோதான் நம்ம தியரி படித்தாலும் நம்மளுக்கு அனுபவம் அப்படிங்கிறது நம்மளுக்கு கண்டிப்பாக நம்மளுக்கு பல விஷயங்களை கற்றுக் கொடுக்கும். இந்த சித்திரம் அப்படிங்கிறது இங்கே அனுபவம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். சித்திரம் காணாத சீரிய சாதக உத்திகள் இல்லை உணர். 23, அம்சம் உணராமல் வம்சம் உரையாதே இம்சை அதுவாம் அறி. அம்சம் உணராமல் வம்சம் உரையாதே இம்சை அதுவாம் அறி. நவாம்ச கட்டத்தை பார்த்து நம்ம சொல்லணும். வம்சத்தை, உங்களுடைய பரம்பரையை பற்றி சொல்லணும், குடும்பத்தை பற்றி சொல்லணும், உங்களுடைய ஜாதகனை பற்றி சொல்லணும் அப்படிங்கிறது இந்த கருத்து. 24, காலபுருஷன் தத்துவம் அறிந்துமே சீலமுடன் சாதகத்தை செப்பு.
காலபுருஷ தத்துவம் மேசம் ரிஷபம் மிதுனம் சொல்கிறோம் இல்லையா, அந்த வரிசையில் காலபுருஷ தத்துவத்தையும் நம்ம வந்து பார்த்து பலன் சொல்லணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. காலபுருஷன் தத்துவம் அறிந்துமே சீலமுடன் சாதகத்தை செப்பு. 25 யோகம் இருந்தாலும் பாவம் அமையாமல் பாகம் பலியாது வில். யோகம் இருந்தாலும் பாவம் அறியாமல், அதாவது பாவம் அமையாமல் பாகம் பலியாது வில். எத்தனை யோகம் இருந்தாலும் பாவம் அந்த உட்கார்ந்துருக்கிற அந்த கிரகம் அந்த பாவத்தில் இல்லை, சுபத்துவம் அடையவில்லை என்றால் அதில் நம்மளுக்கு பலன் இருக்காது. யோகம் இருந்தாலும் பாவம் அமையாமல் பாகம் பலியாது வில். 26 தனக்குள்ள யோகம் தொடர்புரை மற்றோர் தனக்கும் பொசியுமாம் பார். இப்போ திசாபுத்திகள் என்ன நடக்குது, சுபத்துவமான திசாபுத்திகள் நடக்குதுன்னா உடன் இருக்கும் கிரகங்களும் அதனுடைய பலனை கொடுக்கும். அதுதான் இந்த குறளோட அர்த்தம். தனக்குள்ள யோகம் தொடர்புடை மற்றோர் தனக்கும் பொசியுமாம் பார் அப்படிங்கிறத இந்த குறள். 27 எட்டவன் தீர்க்கமானால் திட்டமாய் வாழ்ந்திடுவர் நட்டமில்லை வாழ்நாள் நலன். எட்டாம் இடம் அப்படிங்கிறது நம்ம தீதுன்னு நம்ம சொல்கிறோம். எட்டாம் இடம் பலமாக இருந்தால் வாழ்நாள் ஆயுள் பலம் அப்படிங்கிறத இந்த குறள். எட்டவன் தீர்க்கமானால் திட்டமாய் வாழ்ந்திடுவர் நட்டமில்லை வாழ்நாள் நலம். 28 சந்திர சூரியனுக்கு அட்டமாதோ திசை இந்திரரும் கூறவில்லை கான். சந்திர சூரியனுக்கு அட்டமாதிசை இந்திரரும் கூறவில்லை கான். 29 குடும்பத்தில் உள்ளோர் தம் சத்திரங்கள் ஆய்ந்து ஒரு நிலை காணல் தலை. குடும்பத்தில் உள்ளோர் தம் சத்திரங்கள் ஆய்ந்து ஒரு நிலை காணல் தலை. 30 நல்லதும் கெட்டதும் சேர்ந்தே தசாவாகும் அல்லது ஆய்ந்து உரை. நல்லதும் கெட்டதும் சேர்ந்தே தசாவாகும் அல்லது ஆய்ந்து உரை. 32 ஓரை வலு வாய்ந்து கிரகநிலை தேறியுமே கூறல் கணியர் கடன். ஓரை வலு வாய்ந்து கிரகநிலை தேறியுமே கூறல் கணியர் கடன். ஓரை வலு பார்க்கணும், ஓரை பலன்களையும் பார்த்து பலன் சொல்லணும், அது வந்து ஜாதகனோட கடமை அப்படின்னு சொல்கிறாரு. 33 பச்சி அவஸ்தை படும்பாடு கண்டுமே நிச்சயம் செய்க தசா. பச்சி அவஸ்தை படும்பாடு கண்டுமே நிச்சயம் செய்க தசா. பச்சி சாஸ்திரம்னு ஒன்று இருக்கும். அந்த பச்சி சாஸ்திரம் பார்த்து நம்மளுடைய பச்சி எது இன்றைக்கி வந்து நல்லா இருக்கா அப்படிங்கிறத பார்த்து நம்ம இந்த இது செய்யணும், நம்மளுடைய செயல்களை ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறத இந்த ஒரு கருத்து. 34 நன்றன்று கேந்திரத்தான் சுபராகி கேந்திரத்தில் கொன்றென்ன இன்னா தரும். நன்றன்று கேந்திரத்தான் சுபராகி கேந்திரத்தில் கொன்றென்ன இன்னா தரும்.
அதாவது கேந்திரத்தில் கிரகங்கள் சுபர் இருக்கிறாங்களா பாவர்கள் இருக்கிறாங்களாங்கிறத பார்த்து நம்மளுக்கு பலனை சொல்லணும் அப்படிங்கிறது தான் இந்த குறளோட விளக்கம். 35 சாரருக்கு உரியதாம் பாவங்கள் கோணத்தின் வேறதற்கும் சேர்த்து பலன் தேறு. சாரருக்கு உரியதாம் பாவங்கள், பாவங்கள் எல்லாமே சாரநாதனை பொறுத்து இருக்குது. கோணத்தின் வேறெதற்கும் சேர்த்து பலன் கூறு, திரிகோணத்தில் உள்ளவங்களுக்கும் சேர்த்து நம்ம பலன் கூறணும் அப்படின்னு சொல்கிறாங்க. 36 உடுக்களே பேராற்றல் கொன்றவை கோள்கள் அடுத்து அமைவதாம் பார். உடுக்களே பேராற்றல் கொண்டவை கோள்கள் அடுத்து அமைவதாம் பார். 37 ஆயுள் அமைவுகள் நோக்காமல் நற்பலனை ஏய உரைப்பது வீண். ஆயுள் அமைவுகள் நோக்காமல் நற்பலனை ஏய உரைப்பது வீண். அதாவது ஆயுள் பலம் பார்த்து, அமைவுகளை பார்த்து, அமைப்புகளை பார்த்து, யோகங்களை பார்த்து நம்ம பலன் சொல்லணும் அப்படிங்கிறது தான் இந்த குறள். இப்போ இது வரைக்கும் நான் ஜோதிட குறள்களை உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். இது எல்லாமே ஜோதிட விதிகள் தான். இந்த ஜோதிட விதிகளை பயன்படுத்தி மாணவர்கள் வந்து ஜோதிட புதுசாக படிக்கிறவங்க இந்த விதிகளை வந்து மனப்பாடம் பண்ணினாலே நம்ம வந்து ஜாதக பலன் கூறிட முடியும், ஜோதிடர் ஆகி விடுவாங்க. எல்லாருமே கேட்பாங்க, எனக்கு ஜோதிடம் வருமா வருமா வருமான்னு கேட்குறாங்க. ஜோதி திடம், திடமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் ஜோதிடம். அப்போ திடமாக இருக்கிறவங்கள தான் ஜோதிடர். எனக்கு வருமா வருமான்னு கேட்டால் வராது. எனக்கு வரும் அப்படின்னு திடமாக சொல்கிறவங்களுக்கு தான் ஜோதிடம் வரும். எல்லாருமே படிப்பாங்க. ஜோதிட அறிவு ஞானம் என்பது வேறு, எல்லாரும் பார்த்து பலன் சொல்வது என்பது வேறு. நிறைய பேர் படிச்சுக்கிட்டே இருப்பாங்க, பலன் சொல்ல பயப்படுவாங்க. அந்த பயத்தை விட்டொழித்து வெளியே வரணும். வெளியே வந்து திடமாக நம்ம பார்த்து பலன் கூறணும். இதில் ஒரு குறள் ஒன்று வந்துச்சுல்ல, அனுபவ அறிவு சித்திரம் காணாத ஜாதக உத்திகள் இல்லை உணர். அதாவது சித்திரம் காணாத அப்படின்னா அனுபவ அறிவு இல்லாமல், அனுபவங்கள் இல்லாத எந்த ஒரு விஷயங்களும் இல்லை. அப்போ நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும், நம்மளோட ஜாதகத்தை போட்டு அப்ளை பண்ணணும், நம்ம ப்ராக்டிஸ் நிறையா பண்ணணும். நிறையா விஷயங்களை நம்ம அனுபவம் மூலமாக தான், அனுபவங்கள் மூலமாக தான். ஜோதிடம் என்பது கணித்தல், கணிப்பு. அந்த கணித்தல் வந்து நம்ம அனுபவமும் இருக்கணும். அதுவும் ஆட் ஆகும்போது நம்மளுக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். இன்று சுந்தரராஜ பெருமாள் ஐயா அவர்களுக்கும், உயர்திரு கணியர் ஐயா அவர்களுக்கும், உயர்திரு ஈஸ்வரமூர்த்தி ஐயா அவர்களுக்கும் நன்றியை கூறுறேன். இன்றைய சிறப்பு கருத்தரங்கம் அருமையாக ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. முதல் பேச்சாளராக நானே பேசியிருக்கேன். எல்லோரும் நல்ல ஆதரவு தருங்க. வந்திருக்கக்கூடிய பார்வையாளர்களாகிய சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வருக வருக என்று வரவேற்று வாய்ப்பு கூட்டி இதுவரைக்கும் அமைதியாக இருந்து எல்லா குரலையும் கேட்ட அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். என்னுடைய பெயர் ஸ்ரீமதி கவிதா சக்திவேல், திருப்பூர் மாவட்டம். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.